ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. யாத்திராகமம் பதினாலாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மிகவும் நெருக்கடியான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. அவர்கள் கடந்து வர போகிற பாதையில முன்னாலே செங்கடல், அந்த செங்கடலை தாண்டினால் தான் அவங்க கானானுக்குள் பிரவேசிக்க முடியும். இதற்கிடையில பின்னாலே திரும்பி பார்த்தார், பார்வோனின் சேனைகள் அவனை அவர்களை நெருக்கிறதை அவர்கள் பார்க்கிறார்கள். மிகவும் பயந்து போய் அவர்கள் தேவ சமூகத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்களாம். கர்த்தரை நோக்கி அபயமிடுகிறார்கள். இன்னைக்கு ஒருவேளை உங்களுக்கு நெருக்கமான ஒரு சூழ்நிலையா இருக்கலாம், விடுவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையா இருக்கலாம். ஆண்டவரே, இந்த உபத்திரம் எத்தனை நாள் என்று சொல்லி அப்படி பயந்த சூழ்நிலையா இருக்கலாம். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்க அமைதியா இருந்தா மாத்திரம் போதும். மோசே சொல்கிறார், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றென்றைக்கும் என்றைக்கும் காண மாட்டீர்கள். இன்னைக்கு பார்க்குற இந்த பிரச்சனையை நீங்க என்னைக்குமே நம்ம காண மாட்டீங்க. உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் செய்வார். நீங்க அமைதியா இருங்க, நீங்க நின்று கொண்டு பாருங்க கர்த்தருடைய அற்புதத்தை, கர்த்தருடைய ரட்சிப்பை, கர்த்தருடைய அதிசயத்தை என்று சொல்லி மோசே சொல்கிறார். கர்த்தர் அதே போலேயே பார்வோனை அழை அழித்து போட்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வழி திறந்ததை நம் வேதத்தில் பார்க்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஆமேன்.